Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கோம். சென்ற மாதம் எல்லாம் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். நம்மளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்தார். அநேக இழப்புகள் உண்டு, ஆனாலும் கர்த்தர் நமக்கு துணையாளராய் இருந்து அவைகளை கடந்து செல்கிறதற்கு, கடந்து வருகிறதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். சோ நம்ம ஆண்டவருக்கு நம்மளால முயன்ற வரைக்கும் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த புதிய மாதத்துக்குள்ள நம்ம காலெடுத்து வைத்திருக்கிறோம். நிறைய பேருக்கு நிறைய தயக்கங்கள் இருக்கும், நிறைய காரியங்கள் இருக்கும். இந்த மாதத்துல இவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் முடிக்கணும், இந்த காரியங்களை செய்யணும்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை குறித்து நீங்க யோசித்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பீங்க. ஆனா இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, உண்மையிலே இந்த மாத தொடக்கத்திலே நம்ம ஆண்டவருடைய வாக்குத்தத்த வசனங்களை பிடிச்சு கொண்டு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை வெட்கப்படுத்தவே விட மாட்டார். இந்த மாதம் முழுவதும் நம்ம ஒரு தலைப்பின் அடிப்படையில நம்ம பார்க்கலாம். கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு தலைப்பு, நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கான ஜெபம். அந்த தலைப்புல நம்ம இந்த மாதம் முழுவதும் இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபங்களை ஏறெடுக்க போகிறோம். இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுத்த வசனம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அப்போ எல்லா காவலோடும் நம்மளுடைய இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதுல இருந்து தான் ஜீவ ஊற்று வருது. அப்போ நம்ம எப்படி ஜெபிக்கலாம்னா, நம்ம பிள்ளைகளுடைய இருதயத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளணும். நம்ம பிள்ளைகளுக்கு அந்த ஞானம் வேணும். தான் இருதயத்தை பாதுகாத்துக் கொள்கிறதற்கு, அலைபாய விடாதபடிக்கு தன்னுடைய இருதயத்தை காத்துக் கொள்ளுகிறதற்கான ஞானம் அவர்களுக்கு தேவை. சோ நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் எல்லா காவலோடும் அவருடைய இருதயத்தை காத்துக் கொள்ளணும். இது நமக்கும் கூட தானே ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மளையும் சேர்த்து நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் எல்லா காவலோடும் அவங்களுடைய இருதயத்தை காத்துக் கொள்ளணும். ஏன்னா ஜீவ ஊற்று அதிலிருந்து வருகிறது என்று நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா, எங்களுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று தான் வரணும்ப்பா. கசப்பான தண்ணீரோ கசப்பான காரியங்களோ இருக்கக்கூடாது. ஜீவ ஊற்று புறப்படுகிற ஒரு இடமாய் எங்க பிள்ளைகளுடைய இருதயம் இருக்கணும், எங்களுடைய இருதயங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே தன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அப்பா, உலகத்தின் மாயைகளுக்கு இடம் கொடுத்துறாதபடிக்கு, உலகத்தின் காரியங்களுக்கு இடம் கொடுத்துறாதபடிக்கு அப்பா எங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை ஆண்டவரே நீங்க விருத்த சேதனம் பண்ணுங்கப்பா. இருதயத்தின் நுனித்தோல் விருத்த சேதனம் பண்ணப்படுவதாக ஆண்டவரே. அப்பா நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்கப்பா. அப்பா, எங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த ஒரு தெய்வ பயம் இருக்கட்டும் ஆண்டவரே.
ஆண்டவரே அவங்களுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படட்டும் ஆண்டவரே. அப்பா அவங்க இருதயத்தை ஆண்டவரே எந்த விதத்துல ஆண்டவரே கண்ணின் இச்சையிலையோ மாம்ச இச்சையிலையோ ஆண்டவரே அவர்கள் விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா நீங்க அவங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் 24 24/7 ஆண்டவரே எங்களால பின்னாடி சுத்திட்டு இருக்க முடியாது ஆண்டவரே. ஆனா அந்த பிள்ளைகளை உருவாக்கினவர் நீர் ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே உங்க செட்டையின் மறைவில் அவர்களை மறைத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல என்னோடு சேர்ந்து யார் யார் அவர்கள் ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களை நீர் அங்கீகரித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா பெற்றோர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க, பலவீனங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. இந்த இரவு நன்று உறங்கி ஆண்டவரே காலை எழுந்து கொள்ள கிருபை செய்யுங்க. உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.